ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்வீட் கார்ன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். லைட்டாக வெந்தால் போதும். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். வெங்காயம் லைட்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து போட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்வீட் கார்ன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஸ்கூல் ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாகவும் மெம்மியாகவும் இருக்கும். லெமன், காரம், ஸ்வீ ஸ்வீட் எல்லாமே கலந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செஞ்சுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்வீட் கார்ன் ரெண்டையும் உதுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ உதுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ உதுத்து வச்சுருக்க கானை எடுத்து ஒரு அடுப்பில் சுடு தண்ணி வச்சு கானை அதில் சேர்த்து லைட்டாக வேக விட்டுக்குவோம். டேஸ்ட்டுக்காண்டி லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். ரொம்ப வேக வேண்டாம், லைட்டாக வெந்தால் போதும். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வடிகட்டி தனியாக எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்காண்டி மாவு சேர்க்கணும். இது வந்து சோள மா சோளத்துக்கு வந்து சோள மாவே சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து சோள மாவு எடுத்திருக்கேன். இது மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காண்டி அரிசி மாவு எடுத்திருக்கேன். காரத்துக்காண்டி பெப்பர் எடுத்திருக்கேன். இதை இதில் கொட்டி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான சால்ட்டு லைட்டாக சேர்த்துக்குவோம். ஏற்கனவே சால்ட்டு சேர்த்துருக்கோம், அதனால் லைட்டாக சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவெல்லாம் போய் சோளத்தில் ஒட்டணும், அதனால் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் காயலை, இன்னும் கொஞ்சம் நேரம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். ஃப்ரை ஆயிடுச்சு. இதை இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இதே மாதிரி எல்லா சோளத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ எல்லா கார்னையும் பொரித்து எடுத்தாச்சு. இது மாதிரி பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அது மேலே காரத்துக்காண்டி லைட்டாக ஒரு கா அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், சாட் மசாலா அந்த ஃப்ளேவருக்காக சாட் மசாலா ஒரு டேபிள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அது மேலே லெமன் லைட்டாக ஒரு அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிக்குவோம். புழிஞ்சு ஊற்றிட்டு இதை அப்படி குலுக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மிளகாத்தூள், சாட் மசாலா, லெமன் எல்லாமே. அது மேலே வந்து லைட்டாக மல்லித்தழை தூவிக்குவோம். வெங்காயம் லைட்டாக தூவி இதை ஒரு மிக்சிங் பண்ணிக்குவோம். இப்போ சூப்பராக கார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஸ்கூல் ஸ்நாக்ஸு சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீ போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம், சோளத்தோட ஃப்ளேவர், வெங்காயம், லெமன் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கார்னோட இந்த வெங்காயமும் சேர்த்து சாப்பிட்டா கார்னு மொறு மொறுனும் வெங்காயம் ஒரு மாதிரி இதாகவும் இருக்குது. ரெண்டையும் சாப்பிட்டா செம்ம அப்படியே மொறு மொறுனும் அந்த வத வதன்னு இருக்கிறதுக்கும் செம்ம இதாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேறு லெவல். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், see you.